சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோவில் விஜயின் ஜனநாயகன் படத்தோட ஒரு மிகப்பெரிய படம் மோத போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த படம் எது அப்படிங்கிறத இந்த ஷோவில் நம்ம பார்க்க போகிறோம். எச் வினோத் இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்த திரைப்படம் தான் ஜனநாயகன். இந்த படத்தை கேவிஎன் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகி உள்ள இந்த படத்தில் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, பாபி தியோல், நரேன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. அனிருத் இப்படத்திற்கு இசையமைச்சிருக்காரு. சமீபத்தில் தான் இப்படத்தினுடைய படப்பிடிப்பு முழுமையாக நிறைவு பெற்றிருக்கு. அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு, அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த படம் வெளியாக இருக்கு. இந்த நிலையில விஜய் படத்திற்கு போட்டியாக பிரபாஸின் ராஜசாப் படம் அதே ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த இரண்டு படங்களுமே ஒரே நாளில் வெளியாக உள்ளதால ரசிகர்களுக்கு இந்த ரெண்டு படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இருக்காங்க. இந்த இரண்டு படங்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியானா எந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இரண்டு படங்களுக்குமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. படம் வெளியானதுக்கு பிறகு பார்ப்போம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.